ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம்மோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. வீட்டு உள்முற்றத்தின் நடுவில் நெருப்பு மூட்டி அதை சுற்றி அவர்கள் உட்கார்ந்து இருந்தார்கள். பேதுருவும் அவர்களோடு இருந்தார். அப்பொழுது பணிப்பெண் ஒருவர் நெருப்பின் அருகில் அவர் அமர்ந்திருப்பதைக் கண்டு அவரை உற்று நோக்கி, இவனும் அவனோடு இருந்தவன் என்றார். அவரோ, அம்மா, அவரை எனக்கு தெரியாது என்று மறுதளித்தார். சிறிது நேரத்திற்கு பின்பு அவரை கண்ட வேறு ஒருவர், நீயும் அவர்களை சேர்ந்தவன்தான் என்றார். பேதுரு, இல்லை அப்பா என்றார். ஏறக்குறைய ஒரு மணி நேரத்திற்கு பின்பு மற்றொருவர், உண்மையாகவே இவனும் அவனோடு இருந்தவன்தான், இவனும் கலிலேயன்தான் என்று வற்புறுத்தி கூறினர். பேதுருவோ, நீர் குறிப்பிடுபவரை எனக்கு தெரிய எனக்கு தெரியாது என்றார். உடனே அவர் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்த பொழுது சேவல் கூவிற்று. ஆண்டவர் திரும்பி பேதுருவை கூர்ந்து நோக்கினார். இன்று சேவல் கூவும் முன் நீ என்னை மும்முறை மறுதலிப்பாய் என்று ஆண்டவர் தமக்கு கூறியதை பேதுரு நினைவு கூர்ந்து வெளியே சென்று மனம் நொந்து அழுதார். ஆண்டவரின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவில் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நாம் குருத்தோலை ஞாயிறை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஒத்தமை நற்செய்திகள் என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அப்படின்னா ஆங்கிலத்தில் சினாப்டிக் காஸ்பிள் என்று சொல்வார்கள். அதாவது அந்த மூன்று நற்செய்தியாளர்களிடமும், மத்தேயு, மார்க்கு, லூக்கு, இந்த மூன்று நற்செய்தியாளர்களிடமும் ஒரு சில விஷயங்கள் திரும்ப திரும்ப இருக்கும். அந்த நிகழ்வுகள், இயேசுவினுடைய வாழ்விலே நடந்த நிகழ்வுகள் இந்த மூன்று நற்செய்தியிலும் இருக்கும். ஆனால் நான்காவது நற்செய்தி யோவான்ல இதுல இருக்கிறது எதுவுமே இருக்காது. பெரும்பாலும் அவர் ஒரு புதுமையான ஒரு கருத்தை கொண்டு வந்திருப்பார். ஆனா பாருங்க, நாலு நற்செய்தியிலும் இருக்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அது இயேசுவினுடைய பாடுகள். நான்கு நற்செய்தியாளர்களும் அவர்களுக்கு தெரிந்த விதத்திலே, அவர்கள் பார்த்த கண்ணோட்டத்திலே இந்த நற்செய்தி எழுதினார்கள். ஆனா இந்த பாடுகளையும் அவர்கள் நான்கு பேரும் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க.
இன்றைக்கு நம்ம குறிப்பாக வந்து லூக்கா நற்செய்தியிலிருந்து நம்மளுடைய வாசகங்களானது எடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த நாளிலே நாம் இயேசுவினுடைய பாடுகளுடைய வாரத்தை தொடங்கி இருக்கின்ற நாம் இயேசுவினுடைய பாடுகளை குறித்து நாம் தியானிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அதுவும் குருத்தோலை ஞாயிறான இன்று நாம் சிறப்பாக இயேசுவினுடைய பாடுகளை நாம் குறித்து தியானிப்போம். முதலாவதாக, ஒருவர் இறப்பதற்கு முன்பாக அல்லது நாளை அவருடைய இறப்பு, அப்போ அந்த நாளைக்கு முன்னாடி ஒருவருடைய மனநிலை எப்படி இருக்கும் யோசித்து பாருங்களேன். நாளைக்கு இறக்க போறோம் இன்னைக்கு அப்படின்னா எப்படி இருக்கும் மனநிலை? அப்ப என்ன பண்ணுவாங்க? ஏ, நீங்களா இருந்தீங்கன்னா நானா இருந்தா என்ன பண்ணுவோம்? உட்காந்து அழுவோம், ஐயோ நாளைக்கு இறக்க போறேனே, இல்லை எதையாவது நினைப்போம், இதை ஏதாவது பண்ணணும்னு ஆசைப்படுவோம். ஓகே, கடைசி ஆசை, இந்த தூக்கு தண்டனை கைதிகள்லாம் பார்த்து கேட்பாங்க, உங்களுடைய கடைசி ஆசை என்ன அப்படின்ட்டு. ஏன்னா அதுக்கப்புறம் நீ இருக்க மாட்டே இந்த உலகத்தில், அதனால உன்னுடைய கடைசி ஆசை, இது மாதிரி ஏதாவது ஒரு ஆசையை சொல்லுவோம். ஆனால் பாருங்க, இயேசு தன்னுடைய இறப்பை இறக்க போறாரு. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் பண்றாரு. என்ன பண்ணியிருப்பாருன்னு யோசிக்கிறீங்களா? மார்க்கு நற்செய்தியில நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, அவர் இறப்பதற்கு முந்தைய இரவு என்ன பண்றார் தெரியுமா? இயேசு பாடுகின்றார். Jesus sings before his death. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கான்செப்ட் பாருங்க. இயேசு பாடுகின்றார். ஏங்க, பாட்டு எப்போ வரும்? மகிழ்ச்சியா இருந்தாதான் வரும். எப்படி ஒரு மனிதர் தன்னையே கொடுக்கின்ற பொழுது எப்படி பாட்டு பாடுவாரு? ஆனா இயேசு பாடுறாரு. அப்போனா என்ன நம்ம புரிஞ்சுக்கிறோம்? முதல் முதல்ல இந்த உலகத்திலே மகிழ்ச்சியானது பெறுவதில் இல்லை, வாங்கி வாங்கி போட்டுக்கிறதுல மட்டும் இல்லை, கொடுப்பதிலே இருக்கின்றது. அதான் பாருங்க, ரா உணவப்போ லாஸ்ட் சப்பர் என்று சொல்வார்கள். இயேசு என்ன பண்றாரு? தன்னையே கொடுக்கின்றார். தன்னுடைய சரீரத்தை, தன்னுடைய இரத்தத்தை அவர் கொடுக்கின்றார். இதுதான் அவர் கொடுக்கின்றது. ஏன்னா நம்ம எல்லாருக்கும் சொல்ற முதல் காரியம் இந்த குருத்தோலை ஞாயிறு அன்னைக்கு, கொடுப்பதில் தான் இன்பம் உண்டு. நல்லா தெரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன், நல்லா புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். மதர் திரேசா, இப்போ புனித மதர் திரேசா அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, கொடுக்கிறது மட்டும் முக்கியம் இல்லைங்க, கொடுக்கும் பொழுது எப்படி தெரியுமா கொடுக்கணுமா? அன்போட கொடுக்கணுமா. We must give in love அப்படின்றாங்க. கொடுக்கும் பொழுது அன்போடு நான் கொடுக்க வேண்டும் என்று சொல்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு நம்ம ஒரே ஒரு எல்லாரும் நம்ம ஒரு கேள்வி கேட்டுப்போமா? இன்றைக்கு கிறிஸ்துவை விசுவசிக்கின்ற நான் என்னையே எப்படி மற்றவருக்கு கொடுக்கின்றேன்?
கணவனாக இருக்கின்ற நான் என்னுடைய என்னை என்னுடைய குடும்பத்திற்கு, என்னுடைய மனைவிக்கு நான் எப்படி கொடுக்குறேன்? எல்லாரும் யோசிப்போம். மனைவியாக நான் என் குடும்பத்துடைய வளர்ச்சிக்காக எப்படி கொடுக்கின்றேன்? பிள்ளைகளாகிய நான் எப்படி கொடுக்கின்றேன்? என்னுடைய நேரமாக இருக்கலாம், அது என்னுடைய சிந்தனையாக இருக்கலாம், என்னுடைய உடல் உழைப்பாக இருக்கலாம், என்னுடைய சிந்துகின்ற வேர்வையாக இருக்கலாம். எப்படி நான் என்னையே கொடுக்கின்றேன்? பங்கு மக்கள் பங்குடைய வளர்ச்சிக்கு, குருக்கள் மக்களுடைய வளர்ச்சிக்கு, கன்னியர்கள் தங்களுடைய பணிகளுடைய வளர்ச்சிக்கு. இப்படி நாம் கொடுக்கின்ற பொழுதுதான் நம்முடைய வாழ்விலே உண்மையான மகிழ்ச்சி ஏற்படுகின்றது. குருத்தோலை ஞாயிறுல முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், குருத்தோலைகள். நல்லா ஞாபகம் வச்சுங்க, இந்த குருத்தோலைகள் வந்து ஒரு வெற்றியின் சின்னமாக இருக்குது. அதனால தான் குருத்தோலை பிடிச்சிட்டு போகிறோம். இப்போ வந்து நம்ம வந்து திருவெளிப்பாடு ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் பார்த்தோம் அப்படின்னா குருத்தோலையை பற்றி போட்டிருக்கு. இதன் பின் யாராலும் எண்ணிக்கையிட முடியாத பெரும் திரளான மக்களை கண்டேன். அவர்கள் எல்லா நாட்டையும் குலத்தையும் மக்கள் இனத்தையும் மொழியையும் சார்ந்தவர்கள். அரியணைக்கும் ஆட்டுக்குட்டிகளுக்கு முன்பாக நின்று கொண்டிருந்தார்கள். பாருங்க எல்லாரும். அதுக்கப்புறம் வெண்மையான தொங்கலாடை அணிந்தவர்களாய் கைகளிலே குருத்தோலை ஏ பிடித்திருந்தார்கள். இந்த அந்த காலத்துல குருத்தோலை பிடிக்கிறது வந்து யாராவது ஒரு ராஜா போருக்கு போயிட்டு வெற்றியோட வந்தாதான் அந்த குருத்தோலைகளை நம்ம பிடிக்க முடியும். ஸோ இயேசு கழுத மேலே இன்னைக்கு உட்கார்ந்து வராரு, எல்லாரும் குருத்தோலையை பிடிச்சிருக்காங்க. இதுக்கு என்ன அர்த்தம்? இயேசு என்னத்தை வின் பண்ணிட்டு வந்தாருங்க? இயேசு வின் பண்ணது என்ன தெரியுமா? இந்த உலகத்தையே அவர் வின் பண்றாரு. எப்படி வின் பண்ணாரு? சாதாரண ஒரு மேஜிக் கிடையாது. அவர் நினைச்சிருந்தாருன்னா என்ன பண்ணிருக்கலாம் தெரியுமாங்க? ஒரு மேஜிக் பண்ணிருக்கலாம், அப்படி பண்ணி இந்த உலகத்தையே காப்பாத்திருக்கலாம். ஆனா அவர் அப்படி பண்ணலை. என்ன பண்ணாரு? தன்னையே அவர் இந்த உலகத்திற்கு கொடுத்தார். எப்படி கொடுத்தாரு? ஒரு மோசமான சிலுவை சாவின் மூலமாக தன்னையே கொடுத்தார். இதில் தாங்க டோட்டல் டிஃப்ரென்ஸே இருக்கு. அதாவது நமக்கு ஒரு வெற்றி வேணும்னா ஒரு கஷ்டமான பாதை தான் நம்ம தேர்ந்தெடுக்கணும். அதான் இயேசு நமக்கு சொல்றார், துன்பங்கள் நிறைந்த பாதை. எல்லாமே ஈஸியாயிராது, கஷ்டப்பட்டாதான் வெற்றி வரும். இப்போ நம்ம என்ன பண்ணணும்? கிறிஸ்துவர்களாகிய நாங்கள் நாமெல்லாம் கஷ்டப்படணும். இந்த சென்ஸ்னா எனக்கு ஒரு சக்சஸ் வேணும் அப்படின்னா, இப்போ நான் பரீட்சையில் வந்து நான் வந்து பாஸ் ஆனோம் அப்படின்னா நான் நன்றாக படிக்க வேண்டும்.
காப்பியெல்லாம் அடித்து பாஸ் ஆகிடக்கூடாது. நான் நல்லா படிக்கணும், அப்போ தான் அங்கே ஒரு சக்ஸஸ் கிடைக்கும். கரெக்டு தானே? இப்போது என் ஒரு வியாபாரம் பார்த்துருக்கேன், வியாபாரத்தில் நான் நல்லா வரணும் அப்படின்னா நான் கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் பண்ணணும், அப்போ தான் நல்லா வர முடியும். இல்லை நான் ஒரு ஸ்போர்ட்ஸில் இருக்கேன், நல்லா ஒரு ஃபிட்னஸ் வேணும் அப்படின்னா அதற்காக நான் உழைக்க வேண்டும், என் உடலை வருத்த வேண்டும், டயட் இருக்கணும். ஆக எங்கேயும் கஷ்டத்துக்கு அப்புறம்தான் ஒரு வெற்றி. இது ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு மூங்கில் இருந்துச்சான், அதை ஒருத்தன் போயிட்டு வெட்டிட்டு வெட்டும் போதே அந்த மூங்கில் அழுதுச்சான், ஐயோ பாருங்க உங்களெல்லாம் வெட்டவே இல்லை, என்னை மட்டும்தான் வெட்டுறாங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அந்த மூங்கிலை வெட்டி சின்ன சின்ன துண்டுகளாக போட்டலான்னு ரொம்ப கஷ்டமாக. அப்புறம் அதில் ஒரே ஒரு மூங்கில் அந்த குச்சியை எடுத்து அதில் ஓட்டை போட ஆரம்பித்தானா. உடனே அது கத்துச்சான், என்னை ஏன்டா இவ்வளோ கஷ்டப்படுத்துகிற, மற்ற மூங்கிலெல்லாம் இல்லை, எனக்கு மட்டும் இத்தனை ஓட்டை போடுறியே அப்படின்ட்டு. கொஞ்ச நேரம் கழித்து அதை எடுத்து ஊத ஆரம்பித்தானா, அது ஒரு அருமையான ஒரு புல்லாங்குழலாக மாறியதான். அன்புக்குரியவர்களே, நம்ம ஒரு புல்லாங்குழலாக மாறணும் அப்படின்னா, வாழ்க்கையில் வெற்றி வேணும் அப்படின்னா, வாழ்க்கையில் வளர்ச்சி வேணும் அப்படின்னா துன்பப்படுறதுக்கு சலிச்சிக்க கூடாது, கஷ்டப்படுறதுக்கு பயப்படக்கூடாது. ஆனால் ஒன்று இன்னைக்கு அதான் சொல்கிறார், இயேசு நம்மோடு இருக்கின்றார், உன்னோடு இருக்கின்றார். நீ கஷ்டப்படுற வேலையில், துன்பப்படுற வேலையில் அவர் இருக்கின்றார். ஆக குருத்தோலைகள் வெற்றியின் சின்னமாய் இருக்கின்றது. வெற்றி இயேசு எப்படி கொடுத்தார்? சிலுவை சாவின் வழியாக கொடுத்தார். அதே போல நமக்கும் வெற்றி உண்டு அன்புக்குரியவர்களே. நாம துன்பங்களை எதிர்கொள்கின்ற பொழுது, நோய் நொடிகளை எதிர்கொள்கின்ற பொழுது, ஏன்னா இயேசு நம்மோடு இருக்கின்றார். கடைசியா இந்த குருத்தோலை ஞாயிறுக்கு இந்த ஒரு செய்தி. இயேசு எதுல போனாரு? கழுதையில போனாரு. அந்த காலத்து அரசன்லாம் குதிரையில தாங்க போவாங்க. அதுதான் ஒரு அரசருக்குரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு கம்பீரம். ஏன் கழுதையில போறாரு? ஏங்க, அது கழுதை வந்து ஒரு அவமானத்தின் சின்னம், வெற்றியின் சின்னம் கிடையாது. அப்புறம் எதுக்கு கழுதையை அவங்க தேர்ந்தெடுத்தாங்க? நம்ம ஊர்ல இந்த கரும்புள்ளி செம்புள்ளியெல்லாம் குத்தி இந்த கழுதையை அனுப்புவாங்க. அப்படின்னா என்ன, அது ஒரு அவமானம். ஏன் இந்த அவமானமான இந்த கழுதையை தேர்ந்தெடுத்தார்? அன்புக்குரிய இயேசு சாதாரண ஒன்றத்தை தேர்ந்தெடுத்து, கழுதை போல ஒரு அவமானமான இருக்கிற ஒன்றத்தை தேர்ந்தெடுத்து அதை பரிசுத்தமாய் மாற்றுகின்றார். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு இந்த இறைவனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற நீங்களும் நானும் கடவுள் தேர்ந்தெடுத்த ஒரு கருவி. நம்முடைய வீ நம்முடைய நாட்களில் அவமானங்கள் ஏற்பட்டிருக்கலாம், நம்முடைய நாட்களில் வந்து தோல்விகள் ஏற்பட்டிருக்கலாம், கஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கலாம். இன்னைக்கு இயேசு சொல்றாரு, நான் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கின்றேன், உனக்கு நான் உனக்கு வெற்றியை கொடுப்பேன், உன்னை நான் வலிமைப்படுத்துவேன் அப்படின்றாரு. எப்படி சூப்பரா இருக்கா? இயேசு, அதுதான் இயேசு. நம்மளை எப்படி வந்து உருவாக்குனாருங்க? ஒரு சாதாரண களிமண்லேருந்து உருவாக்குனார் பாருங்க கடவுள். அதே போலதான் கடவுள் நம்முடைய வாழ்வை மாற்றுவார். எப்போ தெரியுமாங்க? எல்லாருக்கும் கிடையாது. யாரெல்லாம் இந்த இயேசு என் வாழ்வை மாற்றுவார் அப்படின்னு நம்புறாங்களோ அவருடைய வாழ்வை மாற்றுவார். ஆக இந்த குருத்தோலை ஞாயிறாக ஞாயிறான இன்று இந்த மூணு காரியங்கள். முதல் காரியம், இயேசுவு பாட்டு பாடினாரு இறக்கிறதுக்கு முன்னாடி. என்னத்துக்கு? கொடுப்பதில் தான் வெற்றி உண்டு. சரிங்களா? ரெண்டாவது குருத்தோலை ஞாயிறு வெற்றின்னு சொன்ன எப்போ வெற்றி கிடைக்கும்? கஷ்டம் இருந்தாதான், நம்ம வந்து படிச்சாதான் வெற்றி பெற முடியும். ஓகே. மூன்றாவதாக கழுதையை பயன்படுத்தினார். உங்களை என்னையும் ஒரு குறைவுள்ள மக்களாக உங்களை என்னையும் பயன்படுத்துவார். எப்போ தெரியுமா? அவரை நம்புகின்ற பொழுது நமக்கு வெற்றியும் ஆசீர்வாதமும் உண்டு. இந்த திருப்பலியில நம்ம சிறப்பாக ஜெபிப்போம். இறைவனுடைய ஆசீரும் வெற்றியும் இந்த வருகின்ற நாட்களிலே இயேசுவோடு வழியாக நம் அனைவருக்கு நிறைவாய் கிடைக்க நாம் தொடர்ந்து மன்றாடி ஜெபிப்போம். ஆமேன்.